கத்துறான், டாஸ்மாக் கடையில சாராயம் விற்கிறாங்கன்னா. டாஸ்மாக் கடையில சாராயம் விற்காம திருப்பதி லட்டு பழனி பஞ்சாபுரமா விற்பாங்க. இப்ப நீங்க இந்தியா பூரா ஆட்சி பண்றீங்களே, எங்கெங்க bjp ஆட்சி செய்யுது அங்கெல்லாம் சாராய கிடக்குதா இல்லையா? அங்கெல்லாம் டாஸ்மாக் கிடக்குதா இல்லையா? அந்த சாராய கடத்துல சாராயம் விற்காம நீ என்ன விரும்பி குடிக்கிறிய மாட்டு கோமியம் அதா விற்பாங்க. என்ன மாதிரி கேப் மாதிரி முள்ள மாதிரித்தனமான அரசியல் annamalai பண்றான் பாத்தீங்களா? இதுல இவர் என்ன பண்றான், தாய்ப்பாலில் தூசிப்பட்டாலும் படும், பொது வாழ்வில் தூசிப்படாத ஒரு தலைவன் இந்த உலகத்தில் யார் என்று கேட்டால் தேச தலைவன், தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர், திராவிட இனத்தின் தலைவன், திராவிட மாடரசு நாயகன், எங்கள் தலைவர் தளபதி ஸ்டாலின், தலைவர் தளபதி. அவரை பார்த்து இவன் ஏவன் அக்யூஸ் பண்றான். டேய் பரதேசி நாயே, செயின் அடிக்கிறவன், பிக் பாக்கெட் பண்றவன், பிக் பாக்கெட் அடிக்கிறவன், பொம்பளைங்களை கற்பழிக்கிறவன், பாலியல் பலாத்காரத்துக்கு ஃபேமஸ் ஆனவன், போலி மதுபான பாட்டில் விற்கிறவன், போலீஸார் விற்கிறவன், கஞ்சா விற்கிறவன், அபின் விற்கிறவன், கொலை பண்றவன், திருட்டுத்தனம் பண்றவன், மாமூல் வசூல் பண்றவன், ரவுடி பசங்க பூரா அக்யூஸ்ட். இன்னைக்கு என்னடா கேட்டா bjp இருக்கிறான். பூரா அக்யூஸ்ட். அக்யூஸ்டுக்கெல்லாம் அக்யூஸ்ட், ஏ ஒன்னுக்கெல்லாம் ஏ ஒன் அக்யூஸ்ட் யாருன்னு கேட்டா உங்க ஒக்கால ஒளி உங்க ஆத்தா புறம்போக்கு annamalai. நீ நீ ஒரு தேச தலைவனை பார்த்து ஏ ஒன் அக்யூஸ்ட். அதனால annamalai நீ ஏதோ முதலமைச்சரோட முற்றுகையிடுவன் தேதி குறிப்பிடாமன்ற, உங்க அப்பனுக்கே பிறந்திருந்தால், அதிகம்லாம் பேச விரும்பல நானு, உங்க அப்பனுக்கே பிறந்திருந்தால் என்ன நீ இன்சில் போடுறல annamalai க்கு முன்னால, அந்த இன்சிலுக்கு சொந்தக்காரனா இருந்தா உங்க ஆத்தா உன்னை உங்க அப்பனுக்கே பெத்திருந்தா உங்க அம்மால வாடா. நீ ஏற்கனவே நான் அறிவாலயத்துக்கு வருவேன், மவுண்ட் ரோடுக்கு வருவேன், நாளைய தமிழகம் மாண்புமிகு அண்ணன் துணை முதலமைச்சர் வாலிப கலைஞர் udhayanidhi stalin சவால் விட்டேன், கூப்பிட்டோம் வாடான்னு சொல்லிட்டு உங்க ஆத்தா எங்க போனான்னு தெரியல. இப்போ இப்போ சவால் விடுறேன், வாடா. நீ முதலமைச்சர் வரத்தவலடா, முதலமைச்சர் வீட்டுக்கு கிளம்ப போறான்னு உன் கார்ல ஏறி ஒரு ரெண்டடி கார் முன்னால வரட்டா, உங்க அப்பனுக்கே பிறந்தா வாடா, போடா பரதேசி பொறுக்கி நாயவன் சொல்றான். எல்லா டாஸ்மாக் கடை முன்னாலே மகளிர்கிட்ட வந்து முதலமைச்சர் தலைவர் தளபதி பணம் கொடுத்து எடுத்துன்னு போய் டாஸ்மாக் கடையில ஆணி வச்சு சுத்தியால் அடிப்பாங்களாம். சிரிப்பு தாண்டா வருது, சிரிப்பு தான் வருது. பார்த்தா அது தைரியம் தான் வா. நீ ஆணி முதலமைச்சர் படம் நீ கையிலேயே தொட முடியாது. ஒரு பேச்சுக்கு சொல்றேன், நீ அப்படி அந்த ஆர்ப்பாட்டம்னு வீட்டுல இருந்து கிளம்பி ஒரு இடத்துக்கு வரணும்னு வச்சுக்கோ, நாங்க என்ன பண்ணோம் தெரியுமா? மரியாதைக்குரிய ஐயா மோடி படத்தை உன் கையில இருக்கிற ஆணி சுத்திய புடுங்கி உன் தலையில மோடி படத்தை வச்சு ஆணி வச்சு சுத்தியால் அடிச்சு எல்லார் அக்கௌண்ட்லயும் பதினஞ்சு லட்சம் ரூபாய் போடுறோம்னு சொல்லி ஏமாத்தின மோசடி போர்வழி இவர் தான் நரேந்திர மோடின்னு மோடி படத்தை உன் தலையில வச்சு ஆணி வச்சு அடிப்போம். உங்க கூட யார் யார் வராங்களோ அவங்க தலையில நாங்க மோடி படத்தை வச்சு ஆணி வச்சு அடிப்போம். உன்னுதான் பேச வருமா? போடா பரதேசி நாயே, போ எச்சக்கல நாய்ங்களா போங்கடா. உங்க அப்பனுக்கு பிறந்தா வாடா பரதேசி பையன், பரதேசி.
ஒரு தனி மனித தாக்குதல். இந்த குடியாத்த குமரன் என்ற ஒருவன் உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இவன் பார்த்தீங்கன்னா பின்னாடி பார்த்தீங்கன்னா முதலமைச்சருடைய ஃபோட்டோவை வச்சுக்கிட்டு அவங்க வாய்க்கு வந்த மாதிரியெல்லாம் பேசிக்கிட்டே இருப்போம். தனி மனித தாக்குதலை இவங்க கண்ணாமண்ணான்னு பேசிக்கிட்டே இருப்போம். ஆம்பளையா ஒருத்தன், அது அது எப்படி சொல்கிறது, அந்த ஒரு நானும் நிறைய பிஜேபிக்காரங்களை பார்த்துட்டு இருக்கேன், இதுக்கு பதிலே சொல்லலை. annamalai அண்ணனுக்காக நான் குரல் கொடுக்குறேன், இந்த சலீம் குரு குரல் கொடுக்குறேன், annamalai அண்ணனுக்காக நான் குரல் கொடுக்குறேன். ஏன்டா குடியாத்த குமரனே, இல்லை குடியார குமரனே, நீ எங்கேயோ போய் ஒளிந்து கொள்வதற்காக வாய்க்கு வந்தவர்களெல்லாம் பேசாது, சரியா? விருந்தில் நீ உனா வித்தியாசமாக பிறந்திருக்கலாம். அவர் நேர்மையாக ஒரு ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து இந்த அளவுக்கு உயர்ந்து வந்திருக்கிறார். குடியாத்த குமரனுக்கான ஒரு பதிவாக கூட எடுத்துக்கோங்க, இல்லை ஒட்டுமொத்த தமிழகத்தினுடைய ஒரு பதிவாக கூட இதை எடுத்துக்கோங்க. annamalai அண்ணனை பற்றி பேசுகின்ற அருகதை முற்றிலும் உனக்கு கிடையாது, அதை நல்லா புரிஞ்சுக்கோ. குடியாத்த குமரன் என்பவன் யார்? முதலமைச்சருடைய புகைப்படத்தை பின்னால் வைத்துக்கொண்டு ஒளிந்து கொண்டு, இப்படி நீ ஒளிந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கிறார். அவர் பொது வெளியில வந்து பேசிக்கிட்டு இருக்கார். அதுக்காக அவர் பிறப்பையும் அவர் அவர் அவங்க அம்மாவுடைய அந்த விஷயத்துல நீ வந்து அநாகரிகமாக பேசிக் கொண்டிருப்பதை நிறுத்திக்கொள், சரியா? உனக்கு என்ன தெரியும் annamalai அண்ணனை பத்தி, அதை நல்லா புரிஞ்சுக்கணும். ஒரு அமைச்சர் பேசுறாரு, ஏதோ டூப்பு டூப்பு போலீஸ் டூப்பு, அவர் போலீஸாவே இல்லை, அந்த போலீஸ் வேலையே வேண்டாம் அப்படின்ட்டார். உங்க அரசியலுக்கு மத்தியில நான் ஒரு காவல்துறை அதிகாரியா இருக்கிறத விட மக்களுக்காக உழைக்க அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி தான் வந்துட்டார். காவல்துறை ஏவல் துறையாக இருப்பதை உணர்ந்ததனால் அந்த காவல்துறை பதவியே வேண்டாம் அப்படின்னு சொல்லி தூக்கி எறிஞ்சிட்டாரு. அவரு எங்க, நீ எங்க? ஏன் இந்த மாதிரி ஒருமையில வந்து பேசிக்கிட்டு இருக்க? உனக்கு என்ன பிரச்சனை? குடியாத்த குமரனுக்கு என்ன பிரச்சனைன்னு தெரியல. ஆனா அவனையும் கூப்பிட்டு செய்தி ஊடகங்கள் விவாத மேடையில் உட்கார வைக்கிறாங்க பாத்தீங்களா? இதெல்லாம் நீதிமன்றம் கேள்வி கேட்காத. ஒரு தனி மனித தாக்குதலை இப்ப நான் எடுத்த வார்த்தைக்கு எல்லாரையும் நீ அப்படி பிறந்தியா எப்படி பிறந்தியா நான் கேட்க முடியுமா? அப்ப அரசியல் பின்புலம் இருந்தால் எவனை வேணாலும் யார் வேணாலும் தாக்கி பேசலாமா? இது தவறு இல்லையா? இது இந்திய அரசியலமைப்பு பால் இது தவறா சரியா? குடியாத்த குமரன் அவர்கள் என்ன அவன் பேரு? அது என்ன குடியாத்தம் குமரன் என்ன இது? அந்த குடியாத்தம் என்பது என்ன, குமரன் என்பது என்ன? அவரு annamalai என்ன ரொம்ப அழகா வந்து அவர் அப்பா பேரோட சொல்லியிருக்காரு, நான் annamalai தான் அப்படின்னு, நான் பா annamalai தான் அப்படின்ற விஷயம். குடியாத்த குமரன் அப்படிங்கிறது என்னய்யா? இப்ப நான் கேட்டேன்னு வச்சுக்கேன், உனக்கு கோவம் வரக்கூடாது, சரியா? ஏன்னா நீ கண்ணாமண்ணான்னு பேசிக்கிட்டு கிடக்குற, அதனால குடியாத்தத்துக்கு பிறந்தவனா நீ? அப்பா பேரே குடியாத்தமா?
நீ மற்றவர்களை வந்து இழிவு சொல்லாக பேசிக்கொண்டே இருக்கின்றாயே, நீ ஏதாவது விளக்கு கிழக்கு எங்கேயாவது போய் பிடிச்சிக்கிட்டு இருக்க. அவருடைய நேர்மை எங்க? annamalai அண்ணனுடைய நேர்மை எங்க? நீ எங்க? நீ ஒரு ஒரு புகைப்படத்தை வைத்துக்கொண்டு பின்னால் ஒளிந்து கொள்கின்ற பணாதி நீ, புரியுதா? நீ பணாதி நீ. அமைச்சர் பேசுறாரு, அவர் உடுப்பு போலீஸ், அவர் போலீஸ் வேலையே வேண்டாம். அரசியல்வாதி கீழ் போலீஸ் காவல்துறை வந்து ஒரு நேர்மையாக இருக்க முடியாது என்பதற்காக அந்த பணியை வேண்டாம் என்று சொல்லி துறந்து விட்டு மக்களுக்காக ஏதாவது செய்யணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து நீ சொல்ற மாதிரி ஆடு மேய்க்கிறேன் மாடு மேய்க்கிறேன் அப்படின்னு கூட சொல்லிட்டு போ. annamalai அண்ணனுடைய தாயை பற்றியும் அவருடைய பிறப்பை பற்றியும் தரைக்குறவாக பேசுகின்ற நீ எல்லாம் உண்மையாலுமே நான் அதை நான் திருப்பி கேட்டேன்னா உனக்கு எப்படி இருக்கும்? இது தவறான ஒரு விஷயம். ஒருவருடைய பிறப்பை நீ கேள்விக்குறியாக வைப்பது இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கு எதிரான ஒரு விஷயம். இதை இந்த ஒரு ஒரு நாகரிகம் கூட தெரியாமல் அநாகரிகமாக பேசிக் கொண்டிருக்கிற நீ உன்னெல்லாம் எங்க கொண்டு போய் என்னத்த பண்றது? என்னுடைய பேச்சுக்கள் என்னடா இப்ப திடீர்னு இப்படி பேசுறான் அப்படின்னு நினைக்காதீங்க. இதை நான் நேரிலேயே போட்டேன். அப்ப இணையதளம் எனக்கு ஒத்துழைப்பு தரல. எப்படா இப்ப பன்னெண்டு அந்த பன்னெண்டு தாண்டும் அப்படி என்பதற்காகத்தான் இந்த நேரம். ஏன்னா அப்பதான் நெட்டு கிடைக்குது, அப்பதான் நெட்டு கிடைக்குது. அவன் குடியாத்த குமரன் பார்த்தீங்கன்னா அவனுக்கு வந்து யூடியூப் சேனல் இருக்கு, கன்றாவுக்கு என்னென்னமோ வச்சிருக்கான். அவனுக்கு பணம் கொட்ட கொட்டுன்னு கொட்டுது. ஏன்னா அவன் ஆளுங்கட்சியில முதலமைச்சருடைய புகைப்படத்தை வைத்துக்கொண்டு பின்னாடி ஒளிந்து கொண்டிருக்கின்றார். பொதுவெளியில வந்து இந்த மாதிரிலாம் ஒரு annamalai அண்ணனை, தனிப்பட்ட annamalai அண்ணனை பேச முடியுமா? annamalai அண்ணனே உன்னை தூக்கி போட்டு மிதிச்சு உன் முதுகெலும்பை உடைச்சிடுவார். ஏன்னா ஒரு காவல்துறையில இருந்தது, காவல்துறை மாவு கட்டு போடுவதை நானும் பார்த்து கொண்டுதான் இருக்கின்றேன். ஆனால் உனக்கு அது புரியல. ஏன்னா நீ ஒளிந்து கொள்கின்றாய். குடியாத்த குமரன் வந்து நீ பேசுகின்ற வார்த்தைகள் அனைத்தும் தவறு, அதை நீ உணர்வாய். உன்னை பேசுறதுக்கு கொஞ்ச நேரம் ஆகாது, சரியா? நீ அவ்வளோ பெரிய அப்பட்டக்காரெல்லாம் கிடையாது, புரியுதா? நானும் அப்பட்டக்காரர் கிடையாது. நானும் தனி மனிதன் தான், நீயும் தனி மனிதன் தான். உனக்கு எனக்கும் வாக்கிய சண்டையா இல்லை உன் சொத்து பிரச்சனையா? புரியுதா? ஒரு தனி மனித தாக்குதலை நிறுத்திக்கொள். அவர் பிறப்பை பற்றி பேசுவதற்கு உனக்கு என்ன அருகதை இருக்கு? நீ பிறந்தாய், எப்படி பிறந்தாய் என்பதை உங்கள் உன்னுடைய வேணா. அது ஏன் நான் சொல்லி இங்க பாரு, மற்றவர்களை குறை சொல்வதற்காக இணையதளம் கிடையாது. ஆனால் இந்த இணையதளத்தை நீ அரசலாய் அரசியலாக்கி கொண்டிருக்கின்றாய். இது தவறான ஒரு விஷயம். annamalai அண்ணன், இது விஷயமா நீங்க நீதிமன்றம் போகணும், உங்க கட்சி சார்ந்தவர்களே போகணும். ஆனா போகாம இருக்கிறது வருத்தமா இருக்கு, சத்தியமா வருத்தமா இருக்கு. இல்லை என்கிட்ட எதுவுமே இல்லை, அதனால நான் போக முடியல. இல்லைன்னா அவன் பேர்ல நான் வழக்கு கொடுத்துருப்பேன்.